அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லைங்களா? அப்போ தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறோம்? மாற்றவே முடியாதுன்றப்ப தெரிஞ்சுட்டு என்ன பண்ணா, தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கு அக்செப்ட் பண்ணிக்க தயாராகும். நான் ஜோசிக்காரன், நான் ஊருக்குலாம் ஜாதகம் பார்க்குறேன், என் ஜாதகம் நான் பார்க்குறதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. என் லைஃப் அப்படியே போயிட்டே இருக்குது. பிரச்சனை வந்தால் பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணணும் இல்லைங்க. இப்போ நான் பார்க்குறது ராஜநாடி அப்படிங்கிறது, நாடி என்பது ஜோதிடத்தினுடைய தமிழ் பெயர், ஜோதிடம் என்பது சமஸ்கிருதம். ஆஹ் நீங்க சொல்றது வந்து கைரேகை என்பது ஹஸ்த சாஸ்திரம். இதுல ஜீவநாடி என்பது வெறும் க கட்டவரல் ரேகையை மட்டும் வச்சுக்கிட்டு ஓலையை எடுத்து அகத்திய நாடி, கௌசிக முனி நாடின்னு படிப்பாங்க. அது வந்து ஓலைகளை வச்சு படிக்கிறது, அது வேற துறை. குறி பார்க்க போறோம், உங்க கையை எடுத்துட்டு குறி பார்த்து சொல்றாங்க. அதே கையை ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா வேற குறி வரும். ஆனா அஸ்ட்ராலஜி அப்படிங்கக்கூடிய இந்த கிரகத்தை வைத்து பேசுவது, நீங்க இன்னைக்கு கை கொடுத்த இன்னைக்கு ஜாதகத்தை கொடுத்தாலும் அதே தான் சொல்லுவாங்க, அஞ்சு வருஷம் கழிச்சு ஜாதகத்தை கொடுத்தாலும் அதே தான் சொல்லுவாங்க. ஏன்னா கிரகங்களுடைய லாஜிக்கில் பேசுறாங்க. இந்த தீபன் சக்கரவர்த்தின்னு ஒரு பாடகர், அவருக்கு வந்து இளையராஜா வந்து பேர் மாத்தி கொடுத்தாரு. என்னத்துக்காகனா, நீங்க வாய்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கு, பேரும் டிஃப்ரெண்டா இருந்தா ஈஸியா கேட்ச் ஆகும், அப்ப தீபன்னு கூப்பிடட்டும் என்ன அப்படின்னு சொல்லிக்கிறார். இது வந்து என்னன்னா பிளான் பண்ணி அவர் என்ன நியூமராலஜி பார்த்தா மாத்தினார் இளையராஜா இல்ல.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
சார், இப்போ நீங்க வந்து இந்த பரிகாரமே இல்லன்னு சொல்லிட்டீங்க. ஜாதகம்ன்றது இப்போ மார்க்கெட்டிங்கா மாறிடுச்சுன்னு சொல்லிட்டீங்க. சோ ஜாதகம்ன்றது ஆக்சுவலா எப்ப பார்க்கணும்? எந்தெந்த நேரத்துல பார்க்கணும்? இப்ப எனக்கு வந்து வாழ்க்கையில இது நடக்குது. இந்த நேரத்துல நீங்க நம்பி ஜாதகம் பார்க்கலாம் அப்படின்ற மாரி இருந்தா அ ஜாதகம்னா என்ன சார்?
இப்போ ஒரு இப்போ நம்மளுக்கு ப்ரெஷர் எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றோம். ஒரு மாதிரி கே கேராக வருது, இப்போ அப்படியே கண்ணெல்லாம் மங்கலாக இருக்குது, ப்ரெஷரோ சுகரோ செக் பண்ணணும்னு ஆசைப்பட்றோம். ஒரு டாக்டர்கிட்ட போனால், ஒரு இப்போ லேபு போனால் சொல்லிடுவாங்க, நம்மளுக்கு ஒரு திருப்தி ஆயிரும். அது மாதிரி நம்மளுடைய லைஃப்பில் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் செக் பண்ணுறதுக்கு சோர்ஸோ இல்லைன்னா துறைகளோ இருக்குது. நம்ம வாழ்க்கை நாளைக்கு என்ன ஆகும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எந்த துறையும் இல்லை ஜோசியத்துறையை தவிர. எனவே ஜோதிடத்துறை என்பது நமக்கு நாளை என்ற அல்லது நான் வரக்கூடிய எதிர்காலத்தை நமக்கு கண் முன்னால் விரித்து காட்டுது, அவ்வளோதானே தவிர அது வந்து ஒன்லி மிரர் தான். ஓகேங்களா? அது வந்து ஒன்லி மிரர் தான். அந்த மிரருக்குள்ள அது ஒரு டிஸ்பிளே தான். அந்த டிஸ்பிளேக்குள்ள நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. அப்போ அந்த டிஸ்பிளேல நீங்கள் என்ன நடக்க போகுதுன்றது தெரிஞ்சுக்கலாம், வேற எதுவுமே அதை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லைங்களா? அப்போ தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்? மாற்றவே முடியாதுன்றப்ப தெரிஞ்சுட்டு என்ன பண்ணால் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கு அக்செப்ட் பண்ணிக்க தயாராகுது. நம்ம லைஃப்பில் இதுதான் நடக்க போகுது, அது நடந்தால் சந்தோஷம் அப்படின்ற மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்களை நாம் முன்கூட்டியாக தெரிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராகி கொண்டு அதையும் நம்ம ஹாப்பியாக. இப்போ உங்களுக்கு பதினையாயிரம் ரூபா தான் சம்பளம் கிடைக்க போகுதுன்னா இன்னும் பத்து வருஷத்துக்கு எனக்கு பதினாயிரம் தான். ஒரு கம்பெனியில் எதுக்கு செட்டில்மெண்ட் போட்டு தராங்க? ஃபர்ஸ்ட் நாள் மூணு வருஷம் செட்டில்மெண்ட், எட்டு வருஷம் செட்டில்மெண்ட்னா உனக்கு இந்த வருஷம் நான் இரநூறுவா இன்க்ரிமெண்ட், அடுத்த வருஷம் நானூற்றம்பது ரூபா இன்க்ரிமெண்ட், அதுக்கு அடுத்த எட்நூறுவா இன்க்ரிமெண்ட், உன்னுடைய லைஃப் இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு இதுதான். இதை தவிர்த்து நீ எதையுமே கம்பெனியில் கேட்கவும் கூடாது, ஆசைப்படவும் கூடாது. இதுக்குள்ள நீ குடும்பம் ஓட்டுறதுக்கு ப்ரிப்பேர் ஆயிருன்னு சொல்றாங்க இல்லைங்களா? இதே தான் ஜோசியம். ஜோசியத்தில் உங்களுக்கு இப்படி தான் கல்யாண வாழ்க்கை, இப்படி தான் குடும்ப வாழ்க்கை, இப்படி தான் கடன், இப்படி தான் நோய், இப்படி தான் இருக்குன்றப்ப இதை இதுக்குள்ள நம்ம புரிஞ்சுக்கிட்டும் இதுக்குள்ள சந்தோஷப்படுவதற்கான சூழல்களை ஏற்படுத்திக்கிட்டோம். அப்போ ஒரு ஒரு வீடு தான் இருக்கு, அந்த வீட்டில் ஒரு சின்ன சின்ன ரூம் தான் இருக்குன்றப்ப நம்ம எதுக்கு அதை வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கணும் இல்லைங்களா? அந்த வீ அந்த ரூம் தான் நம்மளுக்கு ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு இடம்ன்றது மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அதை அழகுபடுத்திட்டு ஒரு பூவுக்கு ஒட்டிட்டு இப்போ அழகா படுத்து தூங்க வேண்டியதான்ற மாதிரி உங்களுடைய கெப்பாசிட்டி எவ்வளோதான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த கெப்பாசிட்டி எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி லைஃப்பை டிசைன் பண்ணிட்டு அதை ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு போகிறதான். ஏன்னா நம்ம வந்து டாடா பிர்லா மாதிரி வாழ வாழ வாழணும்னு நம்ம ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்க முடியும். பக்கத்தில் இருக்கிறவனை பார்த்து ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தால் நம்மளுக்கு அது விடு அது விரிஞ்சுக்கிட்டே போகும். ஓகேங்களா? நம்ம கம்பேரிசன் பண்ண ஆரம்பிச்சோம்னா எவனை பார்த்து வேணாலும் கம்பேரிசன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். கம்பேரிசன் பண்ணுறது வாழ்க்கையில் உங்களுடைய லைஃப் எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சு கொண்டு அதை எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறது, அதை எப்படி ஹாப்பியாக டிசைன் பண்ணிக்கிறது அப்படின்றத டிசைன் பண்ணிக்கிட்டு வாழ்றதுக்கு ஒரு ஜோசியம் பார்க்கலாம். அது எப்போ பார்க்கலாம் அப்படின்னா உங்களுக்கு தேவை இருந்தால் மட்டுமே பார்க்கலாம். நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? எனக்கு தேவையே இல்லை. இப்போ நான் எனக்கு ஜாதகம் பார்க்கறது இல்லை, நான் ஜோசிக்காரன், நான் ஊருக்குலாம் ஜாதகம் பார்க்குறேன். என் ஜாதகம் நான் பார்க்குறதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. என் லைஃப் அப்படியே போயிட்டே இருக்குது. பிரச்சனை வந்தால் பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணுவேன். ஓகேங்களா? ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை ஒன்றும் பெருசாக சிக்கிக்காதுன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இறைவன் மேலே நம்பிக்கை வைக்கிறோம், இறைவன் என்னத்தை கெடுத்துட போறாரு நம்மள அப்படின்ற நம்பிக்கை இருக்கிறப்ப எனக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா நான் ஜாதகத்தை எடுத்து வச்சு நோண்டிட்டுலாம் இருக்க மாட்டேன். நான் ஜாதகத்தை பார்க்கவே மாட்டேன். என்னுடைய என்னுடைய திருமணத்துக்கு நாங்கள் மூணு தலைமுறையாக ஜோசியர். என்னுடைய திருமணத்துக்கு நான் ஜாதகம் பார்க்கவே இல்லை, பொருத்தம் பார்க்கவே இல்லை. ஓகேங்களா? அப்போ எனக்கு நம்பிக்கை இருக்குது வாழ்க்கை மேலே, நான் பாட்டுக்கு ட்ராவல் பண்ணிட்டே இருக்கிறேன். நம்பிக்கை இல்லாத நான் ஜாதகம் பார்க்குற நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்கன்னு சொல்லலை, பயம் வரும் இல்லைங்களா லைஃப்ல. இப்போ எனக்குன்னா பயம் வராது. ஒருவேளை என் பையனுடைய லைஃப்ல ஏதாச்சும் அவனோட எக்ஸாம்ல ஏதாச்சும் பிரச்சனை வருதுன்னு எனக்கு வந்துச்சுன்னா திடீர்னு ஒரு பயம் வரும். ஒரு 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 அந்த கியூரியாசிட்டியில் என்ன செய்யணும், ஒரு ஜாதகத்தை திறந்து பார்ப்போம். அது மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றை பற்றி தெரிந்து கொள்ளணும் அப்படின்ற அவசியம் இருந்தால் மட்டுமே ஜாதகத்தை பார்க்கணும். மற்ற காலங்களில் ஜாதகத்தை நான் வந்து ஒரு டிவியில் எங்கேயோ சொல்லியிருந்தேன், ஜாதகத்தை கிழிச்சு போடுங்க ஃபர்ஸ்ட், அப்படின்னா தான் உருப்பிடுவீங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு ஏதோ ஜோசிக்காரர் நான் வந்து நீங்கள் சாபம் பட்டுட்டீங்க, உங்களுக்கு தோஷமாயிடுச்சு, உங்கள் வாழ்க்கையே வீணாக போயிடுச்சு, நீங்கள் வந்து உங்களுக்கு வாக்கு பலிதமே வராதுலாம் சொன்னார். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. மனிதன் வாழ்வதற்கு தான் இந்த எல்லா துறைகளும் இல்லைங்களா? நம்மளுடைய வாழ்க்கையை கடந்து நம்மளுடைய வாழ்க்கையை மீறி இங்கே எந்த எந்த புனிதமான ஒரு விஷயமும் இல்லை. நமது வாழ்க்கை தான் புனிதமானது. அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு இது இது உதவுது, அவ்வளோதான். ஓகேங்களா? அப்போ ஒரு சப்போர்ட்டிங் டூலாக தான் அதை எடுத்துக்கணும். இது இதை வந்து நம்மளுக்கு எப்போ சப்போர்ட் தே தேவைப்படுதோ அப்போ தான் கொடுக்கணும். இப்போ வந்து உங்கள் ஊரில் வெறும் மெடிக்கல் ஷாப்பாக இருக்குன்றதுக்காக டெய்லி காலைல போகும்போது பத்து மாத்திரை வாயில போட்டு போக போகிறது இல்லை. என்னைக்கோ ஒரு நாள் தலைவலி வரும்போது சாப்பிடுவோம் இல்லைங்களா? அப்போ எத்தனை நாளைக்கு ஒரு தடவை தலைவலி மாத்திரை சாப்பிடணும்னு ரூல்ஸ் இருக்கா? இல்லை, வரும்போது சாப்பிடுவோம். அது மாதிரி ஜோசியம் உங்களுக்காக ஃபீல் ஆகும் ஒரு ஜோசியத்தை பார்த்தா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறைய ஜோசிக்காரங்க பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முடிவும் யாரையுமே ஃபிக்ஸ் பண்ணி எடுக்க மாட்டாங்க. இப்போ யாராச்சும் ஒருத்தவங்கள்ட்ட என்னைக்கோ ஒருத்தவங்க பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிருப்பாங்க. என்னைக்கோ ஒரு நாள் மைண்டில் ஒரு குழப்பம் வரும்போது அவங்க மட்டும் தான் நான் ஒத்துக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு மெசேஜ் போட்டு, சார் நான் உங்கள்கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசலான் இருக்கேன் சார் அப்படின்னா என்ன சொல்லுங்க, இது மாதிரி ஒரு பிரச்சனை சார், அதுக்கெல்லாம் பேச தேவையில்லைங்க, ஆறு மாதம் கழிச்சு பேசுங்கன்னு சொன்னால் அவங்க விட்டுருவாங்க. சார் உடனே பேசுங்க, பே பண்ணிட்டு பேசுங்கன்னா உடனே அவங்க பேசுவாங்க. ஒரு பத்து நிமிஷத்துல மேட்டர் முடிஞ்சிடும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன ஸ்ட்ரக் ஆகுது, அதை நம்ம புஷ் பண்ணி விட்டோம்னா போயிருன்ற மாதிரி இந்த அளவில். அதாவது நான் வேற ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு ஒரு ஒரு நாளை என்ற விஷயத்தை தெரிந்து கொண்ட ஒரு ஆலோசகர், அவ்வளோதான். அப்போ உங்களுக்கு எப்போ ஆலோசனை தேவைப்படுதோ அப்போ தான் வரமே தவிர எப்போ பார்த்தாலும் ஃபோன் அடிச்சு ஃபோன் அடிச்சு மெசேஜ் போட்டு மெசேஜ் போட்டு பே பண்ணி பே பண்ணி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை ஜோசியத்தை வந்து நீங்கள் ஜோசியமாக ஹேண்டில் பண்ணணும்னா என்னைக்கோ ஒரு நாள், ஓகேங்களா, இந்த பத்திய சோறுன்ற மாதிரி நம்ம எடுத்துக்க வேண்டியதான். என்னைக்கோ ஒரு நாள் நம்மளுக்கு ரொம்ப ஃபீவர் வரும்போது கஞ்சி வச்சு வீட்டில் சாப்பிட்ற மாதிரி நம்மளுக்கு ரொம்ப வாழ்க்கை சிக்கிக்கும் போது ஒரு ஜோசியரை பார்க்கலாமே தவிர, எப்போ பார்த்தாலும் கையில் காசு இருக்குன்றதுக்காக நான் அடிக்கடி சொல்லுவேன், கையில் காசு இருக்குன்றதுக்காக நீ என்கிட்ட கா காசை போட்டு ஜாதகம் பார்த்தேன்னு சொல்ல மாட்டேன் நான். ஏன்னா அப்படி சொன்னால் யாருக்குமே அவ- அவங்களுக்கு அவங்களுக்கே புரியாது. ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கும்போது தான் நம்ம அதை பற்றி பேச முடியும். சும்மா இருக்கேன் சார், டைம் பாஸ் ஆகல, ஒரு காசு இருக்குது போட்டு விட்டேன், பே பண்ணேன், என்னை பற்றி சொல்லுங்க அப்படின்னா நீ என்ன பெரிய ராஜாவா அவனை பற்றி ராஜாதி ராஜான்னு சொல்றதுக்கு? ஒன்றும் கிடையாது. அப்போ தேவை இருந்தால் பார்க்கலாம், தேவையில்லாத போது ஜாதகத்தை பற்றி நீங்கள் யோசிக்காமல் இருக்கிறது உங்களுடைய வாழ்க்கைக்கு சிறப்பு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
சார், இப்ப ஜாதகம் பார்க்கிறோம் அப்படின்னா அந்த கட்டம் எல்லாம் பார்த்து சொல்றோம். ஆனா இந்த நாடி ஜோதிடம் அப்படின்னு வரப்ப நாடிய வச்சு ஜோதிடம் அப்படிங்கிறது அது எப்படி சார் அது?
இல்லைங்க, இப்போ நான் பார்க்குறது ராஜநாடி அப்படிங்கிறது, நாடி என்பது ஜோதிடத்தினுடைய தமிழ் பெயர், ஜோதிடம் என்பது சமஸ்கிருதம், நாடி என்பது தமிழில் வந்து ஜோசியத்தினுடைய பெயர். நாடிங்கிறது நான் ஜாதகத்தை வச்சு தான் பார்க்குறேன். இப்போ வந்து நிறைய மெத்தடில் ஜாதகம் பார்க்கப்படுது. நான் பார்த்து கைரேகை நான் சொல்கிறேன். கைரேகை என்பது அஹ், நம்மளுடைய ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு யூனிக்கான லைஃப், ஒவ்வொரு டிசைன் இருக்குது. இப்போ கைரேகையில் நிறைய ரேகைகள் மாறி இருக்குன்றப்ப இந்த ரேகை இருக்கிறப்ப அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன என்ன நடந்துச்சு, இந்த ரேகை இருக்கிறப்ப அவங்களுடைய வாழ்க்கை என்ன நடந்துச்சுன்னு சொல்லி இதெல்லாம் டேட்டா கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இதுக்கு முன்னால் வாழ்ந்தவங்க, ஆஹ் உன்னுடைய கா இப்போ அந்த கையை காட்டுப்பா, இந்த கையில் இந்த ரேகை இல்லையா, இவனுக்கு இந்த பிரச்சனை நடந்திருக்கானா, ஆமா நடந்திருக்கு. அப்போ இவங்களுடைய டேட்டாவெல்லாம் சேர்ந்து சேர்ந்து எத்தனையோ ஆயிரம் வருஷங்களாக நான் என்ன மாதிரி ஜோசிக்காரங்க, இதுக்கு அடுத்து வர ஜோசிக்காரங்க, நான் சொல்லி கொடுத்தவங்க, இது மாதிரி பரவி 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 மெருகேற்றி மெருகேற்றி. ஏன்னா இப்போ நான் வந்து ஒரு ஐநூறு கை பார்க்குறேன்னா நான் ஒரு பத்து பேத்துக்கு ஐநூறு பேருக்கு சொல்லி தரேன். என்கிட்ட ஒரு ரெண்டாயிரம் ஸ்டூடெண்ட் இருக்காங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட் இருக்காங்க. இப்போ அவங்க ஒரு ப ஆளுக்கு பத்து பத்து பேர் பார்த்தாங்கன்னா இருபதாயிரம் கை பார்த்துருவாங்க. இப்போ இருபதாயிரம் கையில் வந்து நாங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ரேகை இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்றதை நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறோம். அப்போ திருப்பி அதே மாதிரி கை ரேகை வரும்போது உங்களுக்கு இது நடக்கும்னு சொல்கிறோம். இவ்வளோதானே தவிர நாடிங்கிறது வந்து நீங்கள் சொல்றது ஜீவநாடின்னு ஒன்று இருக்குது. அது வந்து ஓலையை பிடிச்சி சொல்றது, அது ஜோசியத்துக்கு தொடர்பு இல்லாத ஒரு துறை. ஆனால் ஜோசி மாதிரி தான் இருக்கும். ஜோ இப்போ கைரேகையே ஜோசியம் கிடையாது. ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து வெறும் கிரகங்களை வைத்து சொல்வது தான். அப்போ அதுவே அஸ்ட்ராலஜின்னு சொல்றாங்க. அஸ்ட்ரோ அப்படின்னா வந்து வான் அப்படின்னு அர்த்தம், வானியல்னு சொல்றோம். வான் கணிதம் அப்படிங்கிறது தான் ஜோதிடம். ஆஹ் நீங்க சொல்றது வந்து கைரேகை என்பது ஹஸ்த சாஸ்திரம். இதுல ஜீவநாடி என்பது வெறும் க கட்டவரல் ரேகையை மட்டும் வச்சுக்கிட்டு ஓலையை எடுத்து அகத்திய நாடி, கௌசிக முனி நாடின்னு படிப்பாங்க. அது வந்து ஓலைகளை வச்சு படிக்கிறது, அது வேற துறை. அப்போ துறைகள் வேற வேற வேறையா இருக்கு. எல்லாம் மனிதர்களை பற்றி பேசுது, அவ்வளவுதான். இப்போ கிளி ஜோசியம் பார்க்குறாங்க, டேரட் ரீடிங் பார்க்குறாங்க, சோழி பிரசன்னம், வெற்றலை பிரசன்னம், அப்புறம் பிரசன்னம், அஷ்டமங்கல தேவ பிரசன்னம், அப்புறமா வந்து ஜாமக்கோள் ஆருடம் சொல்லி இதுல நிறைய விரிவு விரிஞ்சு போயிட்டே இருக்குது. மக்கள் குறி சொல்றது இல்லைங்களா, இது மாதிரி கரடியை வச்சு எலியை வச்சு சொல்றது, இதெல்லாமே வந்து ஜோசியம் தான். மனிதர்களுடைய எதிர்கூறல் துறைன்னு சொல்றாங்க. அதை அடுத்து வரக்கூடிய வாழ்க்கையை கண்டறிவதற்கான ஒரு வழிமுறைகளா சொல்றாங்க. இது வந்து நிறைய துறைகள் இருக்கு. இதுல வந்து ரொம்ப ப்ரிப்பேரா அல்லது ரொம்ப லாஜிக்கலாக இருக்கிறது இந்த அஸ்ட்ராலஜி மட்டும்தான். குறி பார்க்க போறோம், உங்க கையை எடுத்துட்டு குறி பார்த்து சொல்றாங்க. அதே கையை ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா வேற குறி வரும். ஏன்னா அவங்களுடைய அனுமானத்துல ஜா அவங்களுடைய உள் உணர்வு இன்டியூஷன்றதுல தான் பேசுறாங்க. முகத்தை பார்த்து பேசுவாங்க, ஓகேங்களா, ஆளை பார்த்து பேசுவாங்க, அவங்க ஸ்மைல் பண்றதை பார்த்து பேசுவாங்க, அவங்க ரொம்ப வலிஞ்சு பேசுறாங்க, ரொம்ப ஒரு மாதிரி சேடா இருக்காங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பேச்சு பேசுவாங்க. இதெல்லாம் வந்து சுச்சுவேஷன் பேஸில் பேசுறது. ஆனால் அஸ்ட்ராலஜி அப்படிங்கக்கூடிய இந்த கிரகத்தை வைத்து பேசுவது, நீங்க இன்னைக்கு கை கொடுத்த இன்னைக்கு ஜாதகத்தை கொடுத்தாலும் அதே தான் சொல்லுவாங்க, அஞ்சு வருஷம் கழிச்சு ஜாதகத்தை கொடுத்தாலும் அதே தான் சொல்லுவாங்க. ஏன்னா கிரகங்களுடைய லாஜிக்கில் பேசுறாங்க. அப்போ இதுல எல்லா எல்லா எதிர்கூறல் துறையிலையும் இந்த குறி சொல்றது, சோழி பிரசன்னம், டேரட் பிரசனம்லாம் வந்து நம்மளுடைய சிந்தனையின் அடிப்படையில் பேசுவது. அப்போதைக்கு எனக்கு என்ன தோணுதோ பேசுகிறேன். எனக்கு வந்து பிரபஞ்சம் சொல்லுது அப்படி இப்படின்னு உருட்டுவாங்க, ஓகேங்களா? ஆனால் பியூரா சொல்லணும், லாஜிக்காக பேசணும்னா கிரகங்கள் இங்கங்க இருக்கு, இந்தந்த கிரகங்கள் இங்கங்க பார்த்தா இது இது நடக்கும்னு சொல்லி ஒரு லாஜிக்குள்ள கொண்டு வரதுனால இந்த அஸ்ட்ராலாஜிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வேர்ல்டு வைடு வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு துறையாக இருக்கு. மீதி எல்லா துறையும் வந்து ஒரு நம்பிக்கை அடிப்படையில் மட்டும் தான் இயங்குது. அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டும்.
Okay sir. Sir இப்போ ஜாதகத்துக்கு பரிகாரமே இல்லன்னு சொல்லிட்டீங்க.
ம்,
ஆனா இன்னும் சிலர் வந்து இப்போ எனக்கு ஒரு கஷ்டமா இருக்கு.
ம்.
நான் வந்து கடன்ல இருக்கேன் அப்படின்னு நான் ஜாதகம் பார்க்க போறேன்னா, சிலர் சொல்ற இது வந்து உங்க பேரு சரியில்ல. உங்க பேர மாத்துங்க.
ம். ம்.
ஒண்ணு பேரையே மாத்துங்க. இல்ல இனிஷியல மாத்துங்க. இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்லாம் வந்து அவர் பேர் வந்து குமார்.
ம்.
ஆனா ரெண்டு எம் போட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்களே.
ம். ம்.
சோ அந்த பேர் மாத்துனா லைஃப் நல்லா இருமா சார்?
இது நியூமராலஜி அப்படின்றதுக்குள்ள கொண்டு வராங்க. இந்த நியூமராலஜி அப்படிங்கிறது சும்மா பொதுவாக அது நம்பப்படுதே தவிர அதில் எந்த ஒரு விஷயம் இல்லை. பேர் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில இம்பாக்ட் கொடுக்குது. அது எப்படி கொடுக்குதுன்னா பேருக்குன்னு ஒரு மீனிங் இருக்குது. இப்போ குமார் அப்படின்னா வந்து குமாரன் அப்படின்னா மகன் அர்த்தம். அப்போ குமார் அப்படிங்கிறது வேற ஒரு அர்த்தங்கள். இந்த குமார் என்ற கிரகம் ஒருத்தருக்கு வரணும்னா, ஒரு பேர் வரணும்னா அவருடைய ஜாதகத்துல புதன், சந்திரன், குரு இந்த மூன்று கிரகங்களும் பலமா இருக்கும். அப்படி பலமா இருந்தால் தான் அவங்களுக்கு பேர் வரும். அப்போ ஒருத்தர் குமார்னு பேர் வச்சுட்டா குரு ப பலமா இருந்தால் தான் குமாரன் பேர் வரும். அப்போ குரு ஒருத்தருக்கு பலமா இருந்துச்சுன்னா அவர் குழந்தை பிறப்பு சிக்கலாகும். யாரெல்லாம் குமாரன் பேர் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் குழந்தை பிறப்பு சின்னதாக டிஸ்டர்ப் ஆகும். அவங்களுக்கு பிரியான ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இருப்பாங்க, இல்லைன்னா குடும்பத்திலே பிரியான ஒருத்தவங்க இருப்பாங்க. ஏன்னா அதுக்கும் குமார் புதன், குரு சந்திரன் புதன் தான் வருது. அப்போ இந்த மாதிரி காம்பினேஷன்லாம் ஒரு பேர் வரும். அப்போ என்னுடைய பேர் மட்டும் என்னுடைய வாழ்க்கையை சொல்லலை. என்னுடைய அப்பா, என்னுடைய அண்ணன், என்னுடைய தம்பி, என்னுடைய நண்பர்கள் எல்லாருடைய பேரும் என்னுடைய ஜாதக அமைப்பை சொல்லுது. என் பேரை மட்டும் மாற்றி வச்சேன்னா என் வாழ்க்கையில சின்னதாக ஊரில் இருக்கிற பேரெல்லாம் மாற்றி வைக்கிறேன், என்னை சுற்றி இருக்கிற பேரெல்லாம் மாற்றி வச்சேன்னா ஒரு வேளை மாறலாம். இன்னொரு விஷயம், என் ஜாதகத்தில் இருக்கிறதானே மாறும். இப்போ நான் இங்கே இருக்கிறேங்க, நான் ஜோசியராக இருக்கிறேன், என்னை பார்த்திபன்ற பேரில் கூப்பிடுறீங்க. நாளைக்கு கார்த்தின்னு பேர் மாற்றி வச்சுட்டா நான் என்ன காஞ்சிபுரம் கலெக்டராக ஆயிட முடியும்? முடியாது இல்லைங்களா? அப்போ என் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயம் தானே வரும். அப்போ ஜோசியராக இருக்கிறவன் நாளைக்கு என்ன செய்யணும், ஏதாச்சும் புத்தகம் எழுதலாம், அவ்வளோதானே தவிர அப்படி டோட்டல் சேஞ்செல்லாம் ஆயிராது. அப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேர் இயற்கையாகவே மாறணும். இந்த இன்னைக்கு காலைல கூட ஒரு பே ஒருத்தருடைய வீடியோ பார்த்தேன். இந்த தீபன் சக்கரவர்த்தின்னு ஒரு பாடகர், அவருக்கு வந்து இளையராஜா வந்து பேர் மாற்றி கொடுத்தாரு. என்னத்துக்காகனா, நீ வாய்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பேரும் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் ஈஸியாக கேட்ச் ஆகும், அப்போ தீபன்னு கூப்பிடட்டும் என்ன அப்படின்னு சொல்லிக்கிறார். இது வந்து என்னன்னா பிளான் பண்ணி அவர் என்ன நியூமராலஜி பார்த்தா மாற்றினார் இளையராஜா? இல்லை, இளையராஜாவுடைய பேரே வேற இல்லைங்களா? அப்போ எல்லாருமே வந்து எதையுமே எதேச்சையாக மாறுதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? வாழ்க்கை போகும் பொழுது இப்போ ரஜினி சிவாஜி ராவ்னு ஒருத்தர் வராரு, சிவாஜின்னு ஆல்ரெடி ஒருத்தர் இருக்காரு. அப்போ ரெண்டு பேர் எப்படி இருக்க முடியும்? நல்லா ஸ்டைலாக இருக்கிறிய ரஜினி அப்படின்னு பேர் வச்சுக்கோனே அவருக்கு ரஜினிகாந்த்னு பேர் வச்சு மாறிடுச்சு. அவர் அவர் நியூமராலஜி பார்த்தா மாற்றினாரு? இல்லை, யதார்த்தமாக மாறுறது அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்துல இருக்கும். இப்போ ரஜினிகாந்த் ஜாதகத்தில் அவர் பெரிய ஸ்டார் ஆகணும்னு இருக்கும், அவருக்கு சிவாஜி ராவ்னு பேர் வச்சுனாலும் ஸ்டார் ஆயிருப்பார், ஓகேங்களா? அப்போ அவரோட ஜாதகத்துல இருக்கிறது நடக்குது. அப்போ ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயம் தான் நடக்கும். ஒருவேளை நீங்க பேர் மாற்றும் பொழுது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சில கிரகங்கள் தூண்டப்பட்டுடலாம்.
நான் ஏற்கனவே நம்ம இந்த சேனல்லே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒருத்தருக்கு வந்து சுந்தரம்னு பேர் இருக்குது, கல்யாணமே ஆகலை, சுந்தரம் கல்யாண சுந்தரம் கல்யாணம் ஆகலைன்னு ஒரு இதில் சொல்ற மாதிரி கல்யாணமே ஆகலை. ஒரு ஜாதகரை போய் ஜோசியர் போய் பார்க்குறாரு, அவர் சுந்தரமூர்த்தின்னு பேர் வச்சுக்கோங்கன்னு சொல்றாரு. சுந்தரமூர்த்தின்னு பேர் வச்சதுக்கு அப்புறமா பைக்ல ஆக்சிடென்ட் ஆகி கோ கோமாக்கு போயிட்டாரு அவர். ஏன்னா மூர்த்தின்னு யாருக்கெல்லாம் பேர் இருக்கோ, சந்தோஷ்னு பேர் இருக்கோ, ஆனந்த்னு பேர் இருக்கோ, ஸ்ரீனிவாசன் பேர் இருக்கோ, நாராயணன் பேர் இருக்கோ, அவங்க குடும்பத்தில் யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு தலையில பிரச்சனை இருக்கும். ஓகேங்களா? அப்போ இவருக்கே ஜாதகத்துல இருக்குது, இந்த பேர் ஆக்டிவேஷன் இல்லாமல் இருந்திருக்குது. இவர் வச்சோன்னே என்ன ஆயிருக்குன்னா சிக்னல் கிடைச்ச மாதிரி அடிச்சிருச்சுன்ற மாதிரி. அப்போ பேர் மாற்றி சில பேர் நிறைய சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. ஆனாலும் கூட உங்கள் ஜாதகத்தில் கூடிய விஷயம் தான் பேர் மாற்றினாலும் நடக்குமே தவிர புதுசாக இல்லாத ஒரு பெரிய விஷயம்லாம் ஒன்றுமே நடக்காது. இது வந்து பேர் மாற்றி நான் நான் அடிக்கடி எனக்கு நிறைய ஜோசியக்காரங்க, நான் புத்தகம் எழுதியிருக்கிறேன். என்னுடைய தமிழ் என்னுடைய புத்தகம் ராஜநாடிங்கிற புத்தகம் தமிழ்லையும் கிடைக்குது, ஆங்கிலத்திலையும் கிடைக்குது. நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் வந்து கேட்பாங்க. நிறைய பேருடைய பேர்களே எனக்கு புரியாது. நான் அவங்கள்ட்ட கேட்பேன், ஃபோன் பண்ணி கேட்பேன், என்ன சார் பேர் தப்பு தப்பாக எழுதி, எல்லாம் நியூமராலஜி சார்னுவாங்க. நிறைய நியூமராலஜி கேஸுகள் பேரெல்லாம் தப்பு தப்பாக எழுதி ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எழுதி, நீங்கள் பேரை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எழுதுறதுனால வாழ்க்கை மாறாது. ஒருவேளை நீங்கள் பேரை மாற்றினா வாழ்க்கை மாறும்னா பேருடைய அர்த்தத்தை மாற்றணும். சரிங்களா? அர்த்தம் தான் வந்து ஒரு கிரகத்தை குறிக்கிறதே தவிர, ஒருவேளை இப்போ காடுன்னு ஒருத்தருக்கு பேர் இருக்குது, இன்னும் ஒரு ஓ போட்டோம்னா குட்டுன்னு ஆயிரும், மீனிங் மாறுது. இப்படி நீங்கள் ஒரு ஸ்பெல்லிங் மாத்துறதுனால மீனிங் மாறுதுன்னா ஒன்றும் அது வேணா ஒரு ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தலாமே தவிர ஒரு ஸ்பெல்லிங் மாத்தினாலும் அப்படியே தான் இருக்குது. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து ஒருத்தவங்க சைத்ரா அவங்க பேர். சைத்ரானா என்னது? சைத்திரம் அப்படிங்கிறது நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா? அதனுடைய சமஸ்கிருத வார்த்தை சைத்திரம். சரிங்களா? அதை சித்ரான்னு நம்ம கூப்பிடுறோம் இல்லைங்களா? அப்போ சித்ரான்னு நம்ம ஊர்ல பேர் இருக்குல்ல, அதை அவங்க சைத்ரான்னு வச்சுக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பேர் மாத்தினாலும் அங்கே மீனிங் மாறல. அப்போ நான் வந்து சித்ராவுக்கு வேற ஸ்பெல்லிங்கும் சைத்ராவுக்கு வேற ஸ்பெல்லிங் எழுதிட்டேன். அப்போ ரெண்டு பேரும் வேறனா வேற ஒன்றும் இல்லை, மீனிங் ஒன்று தான், ரெண்டும் ஒரே கிரகம் தான். சுக்கிரன் பலமாக இருந்தால் அந்த பேர் வரும். ஓகேங்களா? சந்திரன் பலமாக இருந்தால் அந்த பேர் வரும். அப்போ சுக்கிரன் சந்திரன் பலம். அப்போ இவங்க வீட்டில் டீச்சர் ஒருத்தவங்க இருப்பாங்கன்னு நம்ம சொல்லாமே தவிர, எப்படி இருந்தாலும் அந்த பேர்களுக்கான மீனிங் கரெக்டாக வந்து நிற்கும். நீங்கள் ஸ்பெல்லிங் மாத்துறதுனால வாழ்க்கை மாறாது. ஒன்று, பேர் மாறினால் வாழ்க்கை மாறுமானா சிலது நல்லதும் மாறலாம், கெட்டதும் மாறலாம். இயற்கையாக மாறக்கூடிய பேர்களுக்கு பெரிய இம்பாக்ட் இருக்குது. நீங்களா ஏதாச்சும் ஒன்று போட்டு டிசைன் பண்ணி வச்சு, நான் அடிக்கடி சொல்கிறது தான், நீங்கள் வந்து ஒருத்தர் பெரிய பேச்சாளருடைய பேச்சை கேட்டுக்கிட்டு டிவியில் கேட்டுக்கிட்டு அவர் மாதிரியே ட்ரெஸ்ஸையும் போட்டுக்கிட்டு அவர் மாதிரி பேரையும் மாற்றி வச்சுட்டாலும் வாழ்க்கை முன்னேறாது. உங்களுக்கு அந்த ஆட்டிடியூடு வரணும், அந்த தன்னம்பிக்கை வரணும், அவருடைய ஸ்டைல் சேஞ்ச் ஆகணும். அவர் சின்ன பாட்டத்துலேருந்து வளர்ந்துருக்காரு, நீங்களும் பாட்டத்துலேருந்து வளரணும். வெறும் ஸ்கெட்சை மட்டும் வச்சுக்கிட்டுலாம் நம்ம எதுவும் செய்ய முடியாதுன்ற மாதிரி பேரை மாற்றினால் வாழ்க்கை மாறுமானா மாறும். ஆனால் பேர் மாற்றுறதுக்கு விதி வேணும். பேரை மாற்றினாலும் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கணும். அதெல்லாம் இருந்தால் தான் நடக்குமே தவிர வேற சும்மாலாம் எதுவும் நடக்காது.
Thiruvarul டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.